ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறேன். இது வந்து நிறைய பேர் மனசில் என்ன சொல்கிறது, நான் வந்து என்னுடைய கருத்துக்களை நான் சொல்கிறேன். நான் இது யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம், மன வருத்தமும் அடைய வேண்டாம். இது ரொம்ப நாளே என் மைண்டில் ஓடிட்டு ஒரு விஷயம், மதம் மாறுதல். மதம் மாறுதல் உடனே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமாம் அந்த ஹிந்துக்காரங்க தான் நிறைய பேர் மதம் மாறுறாங்க. நானுமே சுற்றி முற்றி பார்க்குறேன், ஹிந்துஸ் வந்து சீக்கிரமாகவே மதம் மாறிடுவாங்க. அவங்க இந்துலேருந்து முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகலாம், இந்துலேருந்து கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆகலாம். உடனே கேட்பாங்க, இந்துக்காரங்க தானே முத முதல்ல மதம் மாறுறாங்க, மற்ற மதத்துலேருந்து யாராவது ஹிந்துக்கு மாறுறாங்களா, ஏன் மாறலன்னு நீங்கள் யோசிச்சு பார்க்குறீங்களா? சப்போஸ் ஒன்று பேர் யாராவது மாறிருப்பாங்க. நான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் கிறிஸ்டின்லேருந்து ஹிந்துக்கு யாரும் வந்து நான் பார்க்கல, முஸ்லீம்லேருந்து ஹிந்துக்கு யாரும் வந்து நான் பார்க்கல. ஆனால் ஹிந்துலேருந்து நிறைய பேர் வந்து கிறிஸ்டின், அதாவது கிறிஸ்டின்கோ முஸ்லீம்ஸ்கோ மதம் மாதிரி நான் பார்த்துருக்கேன், நான் கேள்வியும் பட்டிருக்கேன். அது ஏன், எதனால நடக்குது? இப்போ சரியான வழிகாட்டுதல் இல்லை. ஹிந்து நம்ம என்ன சொல்கிறது, ஹிந்து இப்போ நான் வந்து கடவுள் என்னை பொறுத்த வரைக்கும் நீ எந்த மதத்தில் வேணாலும் இருந்துக்கோ, உன்னுடைய கடவுள் சொல்கிற ஒரே இது, நீ நல்லவனா இரு, ஒழுக்கமா இரு, ஒழுங்கா இரு, அவ்வளோதான். மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காம நல்லவனா இரு. இது வந்து இதுதான் எல்லா மதமுமே சொல்லுது. அது நீங்கள் கிறிஸ்டின், ஹிந்து, முஸ்லீம் எது இருந்தாலும் சரி, எல்லா மதமும் சொல்கிற ஒரே இது வந்து இது மட்டும்தான். அப்படியே ஹிந்துலேருந்து எல்லாரும் மதம் மாறுறாங்க. காரணம் சரியான வழிகாட்டுதல் இல்லை. இப்போ நீங்கள் கிறிஸ்டின் எடுத்துக்கோங்களேன், வீக்லி ஒன்ஸ் ஒரு ஆலயத்தில் ஃபேமிலியோட சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் ஒன்று கூடி அவங்களோட கடவுளை ஒரு மனதாக அந்த இடத்த ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் உட்காந்து, 2 இல்லை மேக்ஸிமம் மினிமம் 2 மணி நேரம், மேக்ஸிமம் பெரிய ஃபங்க்ஷனாக 1 மணி நேரம் வச்சுக்கோங்களேன், இருந்து அவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க. சரிங்களா? இஸ்லாமத்தில் எடுத்துக்கோங்க, அவங்களையுமே அப்படிதான். அவங்க ஒரு நாளைக்கே பல தடவை பள்ளிவாசலுக்கு போவாங்க. அவங்களுக்கு நிறைய நெறிமுறைகள் இருக்குது, நிறைய கிளாஸஸ் இருக்குது. அவங்க குழந்தைங்களை முதல் கூட சின்னதுலேருந்து அவ்வளோ அழகாக அவங்களுக்கு குரான் சொல்லி கொடுத்து அவ்வளோ அழகாக அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு அந்த மார்க்கத்தில் நடக்க வைக்கிறதுக்கு அவங்களோட வீட்டுக்கு பெரியவங்க அவங்க குழந்தைங்களை பழக்கப்படுத்துறாங்க. அதே மாதிரி கிறிஸ்டின்ஸுமே அப்படிதான், சின்ன பிள்ளைங்களே சின்னதுலேருந்தே பைபிள் கிளாஸ் அனுப்பி அப்பப்போ அந்த பைபிள் கிளாஸ்ல எக்ஸாம் வைப்பாங்க, ப்ரேயர் மீட்டிங் நடக்கும், நிறைய விஷயங்கள் அவங்களாம் பண்ணி அவங்க குழந்தைங்களை பெரியவங்க வந்து குழந்தைங்க வந்து வழிநடத்துறாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம்? நம்ம ஹிந்துக்கள் என்ன பண்ணிட்டாங்க? எனக்கு எதுவும் பண்ணலப்பா, எங்கள் அம்மா அப்பா எதுவும் பண்ணல. ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்படி இல்லை, இந்த ஊரில் இது இருக்குது, அந்த ஊரில் இருக்குது, அந்தந்த ஊரில் அது இருக்க தான் செய்யும். மேக்ஸிமம் பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை சொல்லிக் கொடுத்து வளர்க்குறாங்க. அதை தவிர்த்து ஏன்னா இப்போ கிறிஸ்டினா கிறிஸ்டின், முஸ்லீம்னா முஸ்லீம், ஹிந்துல எத்தனை வகை இருக்குது, ஏகப்பட்ட வகை இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதில் முக்கியமாக நான் சொல்றேன், பிராமணர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைங்கள கரெக்டாக அவங்க வழிநடத்திட்டு வராங்க. நம்மளாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்மள நம்ம குழந்தைங்கள எத்தனை பேரை நம்ம கோயிலுக்கெல்லாம் வார வாரம் கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். நம்மள கோயிலுக்கு ரொம்ப தூரம் போகணும் கூட அவசியம் இல்லை, ஊருக்குள்ளேயே கோயில்கள்லாம் இருக்குது, கூட்டு போகிறோமா? சாமியை பற்றி ஏதாவது சொல்கிறோமா? புராண கதைகளை உங்களை எத்தனை பேர் உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க? பகவத்கீதையை எத்தனை பேருக்கு உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க? ராமாயணம் பற்றி உங்க குழந்தைங்களுக்கு எத்தனை பேர் சொல்லிக் கொடுத்துருக்கீங்க? கந்த புராணம் பற்றி உங்களுக்கு எத்தனை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க? சொல்லுங்க. திருவாசகம் எத்தனை பேர் நீங்க படிக்கிறீங்க, உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கீங்க? எதுவுமே இல்லைல்ல. ஏங்க, கிறிஸ்டின்ல பைபிள் ஒன்று தான் இருக்குது, இஸ்லாமியத்துல குரான் ஒன்று தான் இருக்குது, கிறிஸ்டின்லையுமே ஆர்சி கிறிஸ்டின்ல திருவிவிலியம் இருக்குது. ஓகேவா? அவங்கவுங்க மதத்துக்கு ஒவ்வொரு புத்தகம் இருக்குது. அந்த ஒவ்வொரு புத்தகத்தையும் அவங்க அவ்வளோ பொக்கிஷமா பாதுகாத்து ஒவ்வொரு இதும் அவ்வளோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க வம்சாவளிக்கு சொல்லி கொடுத்து வராங்க. நம்ம இந்து மார்க்கத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் ஆன்மீக சம்மந்தம் நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கு. இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க கையில எடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து அவங்கள நல்ல வழியில நடத்தணும்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அது அது ஒண்ணு போதுமே. உங்க பிள்ளைங்களை நீங்க ஆன்மீக வழி நடத்துறதுக்கும் நல்லவங்களா நான் ஆக்குறதுக்கும் அது ஒரு விஷயம் போதுமே. உங்கள எத்தனை பேர் நடத்திருக்கீங்க? உடனே கேட்பீங்க. நீ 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 என்ன புத்தகமா படிச்ச உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்துருக்க அப்படின்ட்டு. நானே இப்போ தாங்க படிக்க தொடங்கியிருக்கிறேன். நம்மளுக்கு நம்ம பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுக்கல. ஸோ நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து படிச்சுட்டு இருக்கோம். நான் படிக்க படிக்க என் பிள்ளைங்களுக்கும் நான் அதை பற்றின சில புராண கதைகள், ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். சரிங்களா? நான் சொல்கிறேன், அவங்க அந்த ஒரு புத்தகத்தை வச்சே அவங்களோட வம்சாவளியா அவ்வளோ அழகாக கொண்டு வராங்கல்ல. நம்மளுக்கு நிறைய பொக்கிஷம் கொடுத்துருக்காங்க. ஆன்மீகத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுல ஏகப்பட்ட இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இத்தனை தெரியாம எத்தனையோ இருக்குது. அதுல ஏதாச்சும் ஒண்ணு, ஒரு புராண கதைகளோ, இல்லை ஒரு கருட புராணமோ, இல்லை ஒரு பகவத்கீதையோ, ஒரு ராமாயணமோ, ஒரு கந்த புராணமோ, ஒரு திருவாசகமோ எடுத்து அதுக்கு மீனிங் தெரிஞ்சுக்கிட்டு உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க எத்தனை பேர் சொல்லி கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க? எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு சரியான வழிகாட்டுதல் இல்லாததுனால மட்டும்தான் ஹிந்துல இருக்கிறவங்க மேக்சிமம் வேற ஒரு மதத்துக்கு வந்து கன்வெர்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறது என்னுடைய தாட். இது வந்து எத்தனை பேர் நீங்க தப்புன்னு சொல்றீங்கன்னு தெரியல. சில பேர் மேல கோவமும் படலாம். இது வந்து என்னுடைய கருத்துக்களை நான் இதுல பதிவிடுறேன். நான் ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருந்தது இதுதான். அதனால யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. என்னுடைய கருத்துக்களை நான் சொல்றேன். சரியா? இன்னிலேருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க குழந்தை மதம் மாறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? மதம் மாறாத விடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வழி மாறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நம்ம புள்ள நல்லவனா இருக்கணும், நம்ம பொண்ணு ஒழுக்கமா இருக்கணும், நல்லவளா இருக்கணும், கடவுளுக்கு பயந்து நம்ம நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க பிள்ளைங்களை நீங்க ஆன்மீகத்துல அட்லீஸ்ட் 50% அந்த பிள்ளைங்களுக்கு கடவுள் பயங்கர ஒண்ணு இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் உங்க பிள்ளைங்க ஒழுக்கமாகவும் இருப்பாங்க, ஒழுங்காகவும் இருப்பாங்க, பாதுகாப்பாகவும் இருப்பாங்க. இனி வர காலத்துல நீங்க உங்க பிள்ளைங்க பின்னாடியே சுத்திட்டு இருக்க முடியாது. உங்க பிள்ளைங்க எங்க போனாலும் சந்தோஷமா இருக்கணும், எங்க போனாலும் பாதுகாப்பா இருக்கணும், எங்க போனாலும் ஒழுக்கமா இருக்கணும், நெறி தவறி நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. கடவுள் பயம் அப்படிங்கிறது வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் உங்க பிள்ளைங்களை நீங்க பிள்ளைங்களா பார்த்து ஒழுக்கமா வளர்க்க முடியும். ஸோ நான் இது என்னோட தாட்டை சொல்லியிருக்கேன். தப்பா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா? இல்லை கரெக்டாக பேசுனேன்னா வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. யாரும் தவறாக நினச்சிக்கோங்க. என்னோட கருத்தை நான் தெரிவிச்சிருக்கேன். அவ்வளோதான். Thank you.